ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நிறைய நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு பாக்ஸ் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம குக்கி கஸ்டமர்ஸ்க்கான ஒரு க்யூட்டான கிஃப்ட் தான் இதில் இருக்குது. ஸோ நம்மளோட குக்கீஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அஃபிஷியலாக பிப்ரவரி டுவெண்ட்டி டூ வந்து ஒன் இயர் ஆக போகுதுங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வரும், பல்க் ஆர்டர்ஸ் நிறைய வரும். நிறைய முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே ஆர்டர் பண்ணுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா வேலு விநாயகர் நிறைய பேர் கொடுத்துட்ருக்கேன். பட் அதே மாதிரி முஸ்லீம்ஸ்க்கும் கிறிஸ்டியன் அந்த நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கும் இருக்கிற மாதிரி இப்போ அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த ஒரு ஜுவல் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜுவல் பாக்ஸ் நீங்கள் அழகாக வந்து ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், எடுத்துகிட்டு போகலாம். செகண்ட் வந்து இதுக்குள்ளே நீங்கள் ரிங்ஸ், இயரிங்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செயின் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். ஸோ நம்ம எந்த ஒரு குக்கியை வாங்கினாலும் ஒரு அதாவது எந்த ஒரு பாக்ஸ் வாங்கினாலும் ஓம் முருகர் வேல் வந்து கொடுத்துட்ருக்கோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம காணிப்பாக்கம் விநாயகர் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஜுவல் பாக்ஸ் வந்துடும். ஸோ என்னால் முடிஞ்சு நான் தேடி தேடி கண்டுபிடிச்சி கடைசியில் இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்குன்ற மாதிரி இந்த கான்செப்டில் கொண்டு வந்திருக்கேன். இல்லை நிறைய பேருக்கு எல்லாக்கா எனக்கு ஜுவல் பாக்ஸ் வேணும்னாலும் நம்ம வந்து அதை கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான். ஸோ விநாயகர் என்கிட்ட இருக்க நிறைய பேர் ரிப்பீட்டடாக ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ விநாயகர் இருக்குக்கா அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக ஜுவல் பாக்ஸும் கொடுத்து விடுவோம். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட மென்ஷன் பண்ணிவிடுங்க. காணிப்பாக்கம் விநாயகர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விநாயகர். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். சித்தூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கார். ஸோ சுயம்பு விநாயகர். நான் நினச்சதெல்லாம் நடக்குது. ஒரு ரூபாய் நீங்கள் வந்து முடிச்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சதும் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கூகுள் பண்ணி பாருங்கள். இது நம்ம மட்டும் தான் மேனுஃபேக்சர் பண்ணி சேல் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த குக்கி வாங்கினாலும் ஒரு முருகர் வேல் வந்து உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக வந்துருவாங்க. ஸோ நம்ம குக்கீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜ். இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ், கலர்ஸ் கிடையாது. கோதுமை மில்லட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறோம். அதே மாதிரி பட்டரும் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். கிட்ஸ் அண்ட் எல்டர்லி பீப்புளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பார்க்குறவங்க கருப்பு கோணியை அந்த குக்கீஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சீரகம், மெந்திக்கீரைன்னு சொல்லி எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸ் இருக்குது. மறக்காம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பாருங்கள். ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இவான் குட்டி செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவனுக்கு அந்த புதுசாக அந்த லவ்லாப்லேருந்து இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் வந்திருக்கு. இது வந்து எலிகென்ட் மாடல். இது இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் நீங்கள் வந்து த்ரீ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரையும் யூஸ் பண்ணலாங்க. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அது மாதிரி இப்போ கீழே இந்த பேட் நல்லா வைடாக இருக்கிறதுனால குழந்தைங்க நல்லா கம்ஃபர்டபுளாக ரைட் பண்ணுவாங்க. இன்டோர் அண்ட் அவுட்டோர் ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு காலில் உங்களுக்கு வந்து அந்த கண்ட்ரோல் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நல்ல மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த ஐ அண்ட் ஹேண்ட் கோஆர்டினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா டைம் பாஸ் ஆகும். குழந்தைங்க சொல்கிற மாதிரி கேட்ஜெட்ஸ்லாம் இல்லாமல் டிவி பார்க்காம வீட்டுக்குள்ளேயே அழகாக விளையாடிட்டு இருப்பாங்க. வெளியில் கூட்டு போனாலும் ஜாலியாக விளையாடுவாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் வேணும்னா மறக்காம வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பர், நல்லா செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா விவான் ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்கக்கா வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ ட்ரீம் ஃபியூஷன் அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் கிட்ஸுக்கு இந்த கார்ட் செட்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக நல்லா வந்து வைப்ரண்ட் பிரிண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. நான் விவானுக்கு வந்து ஒரு நாலு செட்டு உங்ககிட்ட வாங்கியிருந்தேன். அது உங்கள்கிட்ட ஜஸ்ட் காட்டுறேன் பாருங்கள்.
நாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் குழந்தைங்க பிடிக்கிற மாதிரி பிரிண்ட்ஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு ட்ரௌசர் செட்ஸ், அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ், ரெக்கார்ட் புக்ஸ் இதெல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஸோ இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிட்ஸ் கிளாத்திங்கில் இந்த மாதிரி ரெக்கார்ட் புக்ஸ் இல்லை வந்து ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட எது வேணாலும் அவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக்காக வந்து இந்த நெயிலில் கோன் இருக்கும் இல்லையா, மெஹந்தி நெயில் மெஹந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோனில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பல்காக வாங்கிக்கலாம். ஸோ சாரி ப்ளீபேட்டிங் சொல்லிட்டு எக்கச்சக்கமான மல்டி டாஸ்கிங் வேலை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சகோதரி. ஸோ நீங்கள் பாருங்கள், ஒரு வாட்டி போய் அவங்களோட இன்ஸ்டா பேஜ் செக் பண்ணி பாருங்கள், அவங்களோட ஒர்க்கை பாருங்கள், பிடிச்சிருந்தா அவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர், ஸோ கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட் நான் பண்ணிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்குங்க. இப்போ விமானம் கூட்டிகிட்டு நம்ம வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இது மாதிரி ப்ளே ஏரியா இருக்குங்க. ஸோ கூட்டிகிட்டு போனாங்க, கொஞ்சம் நேரம் குழந்தை கூட ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. விவான் மோஸ்ட்லி வீட்டுக்குள்ளேயே தான் அவனை வச்சிருப்பேன். கீழே கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கூட்டிகிட்டு போக மாட்டேன். போனேன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி ப்ளே டாய்ஸ் இருக்கிறப்போ நல்லா வந்து வந்து விளையாட ஆரம்பித்தான். ஸோ இது நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ ஒன் ஹவருக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் வாட்டர் அந்த கேம்ஸும் இருக்குது. பட் நான் கூட்டிகிட்டு போகல, இந்த வாட்டர் இந்த சீசனில் கூட்டிட்டு போனால் கோல்டு வந்துருமோ அப்படின்ட்டு. மற்றபடி எந்த எல்லாமே வந்து அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாக்ஸ் மட்டும் மஸ்ட்டாக போட்டுட்டு போகணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து சாக்ஸ் போட்டுட்டு போகணும். இல்லைனா ஒரு முப்பது ரூபா கொடுத்து சாக்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா தான் இருக்குது இதெல்லாமே பார்க்கறதுக்கு. சேஃபாக கீழே ஃப்ளோரிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்டாக வந்து உங்களுக்கு அந்த ஃபோம் ஃப்ளோரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பெரும்பாக்கம் பக்கம் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து மேடவாக்கம் சைடில் பாருங்கள், இந்த உங்களுக்கு ப்ளே ஹவுஸ் இருக்கும். அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பில்டிங்கே இந்த ஒரு ப்ளே ஹவுஸ் இருக்கும். ஸோ சூப்பராக இருந்தது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிட்ஸ் சேஃப் மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பயம் இல்லாமல் நம்ம குழந்தைய விளையாட வைக்கலாம். உங்களுக்கு இந்த ஃபீல் வந்திருக்கா? நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து பசங்களை வளர்த்தாலும் நம்ம எங்கேயோ ஒரு வந்து ஒரு இடத்துல அம்மாவை கரெக்டாக பண்ணலையோ, நம்ம எங்கேயாவது வந்து தப்பு பண்ணுறோமோ, இல்லை கரெக்டாக நம்ம பார்த்துக்கலையோன்ற ஃபீல் வந்திருக்கா? நான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து குழந்தைய வளர்த்தாலும் எல்லா அம்மாவுக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம கரெக்டாக இருக்கோமா, கரெக்டாக அம்மான்ற போர்ஷனில் நம்ம கரெக்டாக வந்து செய்கிறோமா எல்லாமே அப்படின்னு தோணும். பட் நம்மளுக்கு தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்ட்டு இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்ம பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு நல்லதுக்கு தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி எதாவது ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபீலை இன்னையோட வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கெட்ட அம்மாக்கள் வந்து ரொம்ப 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 ரேர். ஸோ அம்மாக்கள் எது பண்ணாலும் பிள்ளைங்களுக்கு வந்து நல்லதாக தான் இருக்கும். ஸோ நம்ம அதை தான் பண்ணுவோம். நம்ம நேச்சரே வந்து பிள்ளைங்களுக்கு நல்லது தான் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளுக்கு காமனாக வரக்கூடிய இன்னொரு தாட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு கம்யூனிட்டியில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்களோ, அவங்க நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, நம்ம நல்லா தானே பழகுறோம், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய நம்மளுக்கு ஓவர் திங்கிங் வரும் இல்லையா? பட் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது நம்மளோட ஜாபே கிடையாது. நம்ம நம்மளை பொறுத்த நல்லபடியாக பழகுறோமா, நல்லா இருக்கோமா, யாருக்கும் துரோகம் பண்ணாமல் மனசுக்கு வலிக்காமல் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுக்கு தாண்டி அவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட அவங்க எப்படி பிஹேவ் பண்ண, பின்னாடி என்ன பேசுகிறாங்கன்றது நன் ஆஃப் our business. So நம்ம வந்து நல்ல விஷயத்த பண்ணிகிட்டே போகலாம். யார் எப்படி பேசினா என்னங்க, எண்ட் ஆஃப் the டேயில் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ கர்மா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ யாருமே எதுலேருந்து தப்ப முடியாது. அதனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க. இன்கேஸ் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, இவங்க எப்படி நம்மளை பேசிட்டாங்களே அப்படின்னு பேசிட்டாங்களே, ஐயோ மனசு கஷ்டமாக இருக்குது, நான் இவ்வளோ பண்ணனே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா தானே பண்ணீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். அது இன்றைக்கி இல்லைனா கூட நாளைக்கு நம்மளுக்கு அந்த கவுண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், பிளெஸிங்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ யாரை பற்றியுமே கவலைப்படாதீங்க, தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ எஸ்ஜே சூர்யா சார் வந்து ஒரு ஒரு டைலாக் சொல்லுவார், பட் அதை நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். அந்த மாதிரி அவங்க கிடக்குறாங்க, நம்ம வேலையை பார்த்துட்டு சூப்பராக நம்ம வாழ்க்கையை எப்படி முன்னேற்றணும் அப்படின்ற ஒரு ஒரு திங்கிங் மட்டும் இருந்தால் போதுங்க. ஸோ நம்ம லைஃபோட அப்கிரேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம இன்றைக்கி எப்படி இருக்கணும், நாளைக்கு கண்டிப்பாக இது வந்து அடுத்தது நல்லதாக தான் இருக்கணும். ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்ன ப்ரொடக்டிவான வேலைகள் பண்ணலாம் யோசிச்சிட்டே பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் போயிட்டே இருக்கும். ஸோ விவான் கூட செம்ம ஹாப்பியாக இங்கே விளையாடிட்டே இருக்கேன். நானும் சும்மா உட்காந்து அவனை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். எனக்கும் ஹாப்பியாக இருந்தது. ஸோ குழந்தைக்கு வந்து பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவனை வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்து அவன் என்ஜாய் பண்ணது பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போ வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அமேசானில் வாங்குறத விட பாதிக்கு பாதி விலை கம்மியாக செராமிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் எனக்கு கொண்டு வந்திருக்கேன். இவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரேவதி. நான் லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு இது போட்டு ஸ்டால் போட்டிருந்தேன் இல்லையா குக்கீஸ்க்காக. அப்போ நம்ம பக்கத்து ஸ்டாலில் இவங்க வந்து போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா அமேசானில் அவ்வளோ விலை கொடுத்து ஒன்று வாங்குறீங்க. இப்போ ஸ்பூன் ரெஸ்ட் இது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருக்குது. பட் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஒரு இரநூறுபா கம்மியாகவே இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு இவ்வளோ தரமான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ அதனால் நான் வந்து உங்களோட இதை வந்து ஷோகேஸ் பண்ண சொல்லி சில ப்ராடக்ட்ஸ் உங்ககிட்ட கேட்டு வாங்கி உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கும் என்னால் ப்ரைஸ் சொல்ல முடியல. நான் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன் ரேவதி. இது நீங்கள் அவங்க வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க டீட்டெயிலாக வந்து அமேசான் ப்ரைஸ் என்ன உங்கள் ப்ரைஸ் என்னன்னு சொல்லிவிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் அண்ட் பிரிண்ட்ஸ் எல்லாம் வைப்ரண்ட்டாக இருக்குங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஸ்பூன் ரெஸ்ட் நம்மளோட கிச்சனில் வந்து சமைப்போம் இல்லையா, அந்த அந்த கரண்டி வைக்கிறதுக்கு ஸ்பூன் ரெஸ்ட் நிறைய பேர் வாங்குவாங்க. அமேசானில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுபாக்கு வாங்குறாங்க. இவங்ககிட்ட வந்து பாதிக்கு பாதி விலையில நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் போடக்கூடிய ஜாடிகள் ரொம்ப வந்து அழகான மார்பிள் பிரிண்ட்ஸில் நம்மளுக்கு டைனிங் டேபிள் வைக்கிற மாதிரி இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக தான் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து கம்பேரிசன் என்னால் பண்ணி சொல்ல முடியலனால நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இது என்ன ப்ரைஸ்னு கேட்டுக்கோங்க. அவங்க வந்து இதோட அவங்களோட ப்ரைஸ் என்ன, அதே மாதிரி இது வந்து அமேசானில் என்ன ப்ரைஸ்னு சொல்லி காமிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். செராமிக் லவர்ஸ் நம்ம சேனல் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. நம்மளுக்கு வந்து செராமிக் அந்த ப்ராடக்ட்ஸை வந்து அழகு கொடுக்கும். ஸோ கிச்சனில் வந்து நம்ம ஆயில் can ஆகட்டும், இப்போ பார்த்தா அந்த ஜோக்கர் ஜார்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பெரிய கெப்பாசிட்டி, விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பூன் ட்ரெஸ் இதெல்லாம் நான் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். முகல் ஆர்ட் வந்து நமக்கு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். Oil can, spoon rest, salt and pepper எல்லாமே வந்து இதே ஆர்ட் அதே பிரிண்ட்டில் வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நல்லா ஸ்டாக் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குல்ல. ஸோ நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஷிப் பண்ணுவாங்க. ஷிப்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிடையாது. ஏன்னா வந்து இதுக்கு வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக கேர் எடுத்து நம்மளுக்கு வந்து பேக் பண்ணி பண்ணதால ஷிப்பிங் சார்ஜஸ் தனியாக வரும் உங்களுக்கு. அண்ட் ஷிப்பிங் தான் மெயினு. ஸோ பத்திரமா உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்கிற மாதிரி அழகாக ஷிப் பண்ணி உங்களுக்கு வந்து பேக் பண்ணி ஷிப் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான சார்ஜஸ் என்னமோ உங்களோட லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்கிப்பாங்க. மற்றபடி ப்ராடக்ட்டோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நார்மலான ப்ரைஸ். பட் இவங்ககிட்ட இந்த ஒரு ஒன் லிட்டர் can வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூபா தாங்க. ஸோ பார்த்துக்குங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்ன்ட்டு. அதே மாதிரி அந்த சால்ட் அண்ட் பெப்பர் வந்து நூறுரூபா தான். அண்ட் அந்த ஊறுகாய் ஜாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைனிங் டேபிள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. ஸோ இந்த மாதிரி நல்லா நார்மலான ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஊறுகாய் ஜாடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் கேன்ஸ், இன்னும் நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குது. எனக்கு இந்த பிரிண்ட் பிடிச்சாலும் நான் இதை எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேனில் நீங்கள் நல்லெண்ணெய் ஒரு கேனில் வந்து நீங்கள் நம்ம குக்கிங் ஆயில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்லி பிரிண்ட்டில் வருது. இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவா பிரிண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முகல் பிரிண்ட் எல்லாமே கூட நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு நம்மளுக்கு கெட்டல் செட்டு. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கெட்டலு, அதோட மூடி, அப்புறம் நாலு கப்ஸ், இதெல்லாம் கலந்து நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் கொடுக்குறாங்க. இதுவே ஆன்லைன் ப்ரைஸ் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சும்மா கூகுள் பண்ணி பாருங்கள், இல்லை Amazonல வந்து போட்டு பாருங்களேன், இவ்வளோ பெரிய கெட்டல் வந்து உங்களுக்கு நாலு கப்போட என்ன ப்ரைஸ் வருதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பூன் ரெஸ்ட் நம்ம காமிச்சல, அது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. Amazonல வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி கிட்ட அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ப்ரைஸஸ் வந்து தாராளமாக நம்ம வந்து எங்கிட்ட வாங்குற அளவுக்கு நல்லா நார்மலாக இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பர். இதில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் வந்து ரேவதியோட நம்பர் வந்து ஸ்க்ரீன் மேலேயும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க அனுப்பிச்சிருவாங்க. அது மாதிரி உங்களோட லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் வாங்கிப்பாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். Take care, bye.